வணக்கம், நான் உங்கள் நெல்லை ஜோதிடர் பாரதி ராஜா. ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருப்பம் தரும் திருப்பதி. திருப்பதி போனால் திருப்பம் வரும்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. அதை நீங்கள் நிறையவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மை தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிங்கன்னா, ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா நமக்கு நெ பணம் நிறைய வர்றதுக்கும் குறைய வர்றதுக்கும் இந்த சந்திரன் வந்து மிகவும் காரணங்க. இந்த சந்திரன் தான் குபேரன் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். இது ரெண்டே கால் நாளைக்கு ஒரு டைம் சந்திரன் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிக்கிட்டே வரும். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் இருக்கும், சில நாள் வருமானமே இல்லாமல் இருக்கும். இது சந்திரனுடைய சுழற்சினால தாங்க இருக்குது. அந்த சந்திரனுடைய ஆகர்ஷணம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடம் நல்ல செல்வாக்காக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் சந்திரனுடைய ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி. அதனால தாங்க திருப்பதி எப்போதும் ஜெக ஜெகன்னு பண வசதியோடு இருக்குது. திருப்பதிக்கு பண வசதிக்கு சொல்லவா செய்யணும், பணம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக வருது. அது காரணம் அந்த சந்திரனுடைய ஆகர்ஷணம். அப்புறம் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொங்கண சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. கொங்கண சித்தரை பற்றி நம்ம சொல்லணும்னா, அவர் ரசவாத மூலிகை வச்சு இரும்பையே தங்கமாக்கக்கூடிய சித்தி கொண்டவர் தான் கொங்கண சித்தர். அவருடைய வைப்ரேஷனும் அந்த இடத்துல நிரம்பியிருக்கு. பொதுவாகவே சித்தருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடங்கள் அதிக வைப்ரேஷனோடு இருக்கும். சந்திரனுடைய ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திருப்பதி. திருப்பதிக்கு போனால் ஏன் மொட்டை அடிக்க சொல்கிறாங்க? திருப்பதிக்கு போய் நீங்கள் முடிக்காணிக்கை செலுத்திட்டு மொட்டை போடும்போது அந்த சந்திரனுடைய அதிர்வலைகள் உங்கள் உடம்புல பரிபூர்ணமாக இறங்கும். அப்படி இறங்கும்போது உங்களுக்கும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதனால தான் திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் வருது. அதனால் கண்டிப்பாக திருப்பதி போயிட்டு வந்தால் முடிக்காணிக்கை கண்டிப்பாக செலுத்துங்க. போகிறது வந்து பொதுவாக தமிழ் மாதம் பிறந்து முதல் திங்கக்கிழமை அன்னைக்கு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். திங்கக்கிழமை இரவு அங்கே தங்குங்க. அப்போ தான் சந்திரனுடைய ஆகர்ஷணம் உங்கள் உடம்புல வரும். இந்த சந்திரனுடைய ஆகர்ஷணம் உடம்புல வந்துட்டாலே உங்களுக்கு பண ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து ஒரு சொல்யூஷன் கிடச்சி ஒரு திருப்பம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் உண்டாகும். அதுக்கு தாங்க திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு சொல்கிறாங்க. இதுக்கு மெயின் காரணம் சந்திரனுடைய ஆகர்ஷணம், அந்த ஏழுமலையோட பரிபூர்ண ஆசீர்வாதம் அருளும் அந்த இடத்துல நிறைஞ்சிருக்குங்க. அதனால தான் திருப்பம் திரு அது மலை சுற்றி இருக்கக்கூடிய மலைகள் அந்த இயற்கை வளமும் சேர்ந்து தான் அந்த திருப்பதி நம்ம போனால் நல்லதொரு மாற்றம் கிடைக்கி. அதனால் திருப்பதி போனால் கண்டிப்பாக நம்மளால் திங்கக்கிழமை இரவு தங்குங்க, நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால் அங்கே தாங்க திருப்பதிக்கு போனால் நமக்கு திருப்பம் கிடைக்கி. அதனால் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். தமிழ் மாதம் பிறந்த முதல் திங்கக்கிழமை போங்க, இது நல்ல ஒரு மாற்றம் தரணும். கண்டிப்பான முறையில் போனால் முடிக்காணிக்கை செலுத்துங்க. அது முடிக்காணிக்கை செலுத்த சொன்னதே இந்த வைப்ரேஷன் உள்ளே இறங்கணுங்கிறதுக்காண்டி தான். நிறையவங்க போய்ட்டு சும்மா வரீங்க, இதை முயற்சி பண்ணி பாருங்கள். பொதுவாக திருப்பதிக்கு வருஷத்துக்கு இரண்டு முறையாவது போய்ட்டு வாங்க. உங்கள் பொருளாதார நெருக்கடிகள்லேருந்து உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளே வராது.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அற்புதமான இடம் தான் திருப்பதி. அதனால் திருப்பதி போய் திருப்பத்தோட சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ வாழ வேண்டி எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையான வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.